தொகுதி கண்ணோட்டத்தில் தற்போது நாம் theni நாடாளுமன்ற தொகுதி குறித்து பார்க்க போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்பு வரை பெரியகுளம் என்ற பெயரில் இருந்த தொகுதிதான் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு theni நாடாளுமன்ற தொகுதியாக மாறியது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இத்தொகுதி தேர்தல்களை சந்தித்து வருகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு சில மாற்றங்களுடன் சோழவந்தான், உசிலம்பட்டி, andipatti, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது theni நாடாளுமன்ற தொகுதி. இவற்றில் உசிலம்பட்டி, சோழவந்தான் ஆகிய இரண்டு தொகுதிகளும் மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்டவை. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நாற்பது ஆகும். முல்லை பெரியாறு அணையின் நீர் ஆதாரத்தால் தமிழகத்தின் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதிகளில் ஒன்றாக திகழ்கிறது theni தொகுதி. இந்த தொகுதிக்கு உட்பட்ட கம்பம் பள்ளத்தாக்கு பகுதி திராட்சை விவசாயத்திற்கு பெயர் போனதாகும். இது மட்டுமின்றி தென்னை, மா, நெல் மற்றும் மலர் சாகுபடியும் இங்கு அமோகமாக நடக்கிறது. போடிநாயக்கனூரை ஒட்டிய போடிமெட்டு பகுதியில் நடைபெறும் ஏலக்காய் விவசாயமும் theni தொகுதியின் சிறப்பு அம்சமாகும். இதனால் விவசாயம் இங்கு பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இது தவிர ஏலக்காய், மிளகு போன்ற நறுமணப் பொருட்களுக்கான சந்தையும் இருப்பதால் அதை சார்ந்த வர்த்தகமும் இங்கு நடைபெறுகிறது. மஞ்சளாறு அணை, சோத்துப்பாறை அணை, வராக நதி, கொட்டக்குடி ஆறு ஆகியவையும் theni மாவட்டத்தை வளம் கொழிக்கச் செய்யும் நீர் ஆதாரங்களாகும். theni நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட andipatti சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர்களான mgr, Jayalalithaa ஆகியோர் போட்டியிட்டிருக்கிறார்கள். இதேபோல் போடிநாயக்கனூரில் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதனால் தொடக்கத்தில் congress அதிகம் வெற்றி பெற்ற இந்த நாடாளுமன்ற தொகுதி பிறகு அதிமுகவின் கோட்டையாகவே மாறியது. அதிமுகவின் சேடப்பட்டி முத்தையா, ttv dhinakaran, ஜக்கையன் போன்ற பிரபலங்கள் இந்த தொகுதியில் இருந்து அதிமுக சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் congress கட்சியின் ஹாரூன் ரஷீத் வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட thanga tamilselvan வெறும் ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். எனினும் அடுத்து இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் அதிமுகவை இங்கு வாகை சூடியது. கடந்த தேர்தலில் மண்ணின் மைந்தரான ops மகன் ravindranath வெற்றி பெற்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு கிடைத்த ஒரே இடம் இதுதான். திமுக கூட்டணியை பொறுத்தவரை இந்த முறை அக்கட்சியை இங்கு போட்டியிட முனைப்பு காட்டுகிறது. கட்சியின் சார்பில் thanga tamilselvan களம் இறக்கப்படலாம் என தெரிகிறது. அதே நேரம் அதிமுகவில் பல பிரபலங்கள் இங்கு போட்டியிட மல்லு கட்டுகின்றன. அடுத்ததாக நாம் dindigul நாடாளுமன்ற தொகுதி குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள அதிக வாக்காளர்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலில் இருந்தே இத்தொகுதி தேர்தல்களை சந்தித்து வருகிறது. அதிமுகவிற்கு சாதகமான தொகுதிகளில் இதுவும் ஒன்றாகும். மறைந்த தமிழக முதல்வர் mgr கட்சி தொடங்கியதும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இங்கு அக்கட்சி சார்பில் மாயத்தேவர் களமிறக்கப்பட்டார்.
அந்த தேர்தலில் அவர் பெற்ற வெற்றிதான் mgr இன் அரசியல் பிரவேசத்திற்கு மக்கள் அங்கீகாரம் அளித்ததற்கு சாட்சியமாக அமைந்தது. அதுவே அதிமுகவின் முதல் தேர்தல் வெற்றியாகவும் இருந்தது. அதன் பிறகு இத்தொகுதியில் நடைபெற்ற பல நாடாளுமன்ற தேர்தல்களில் அதிமுகவை வெற்றி பெற்று வந்திருக்கிறது. அக்கட்சி மொத்தம் ஏழு முறை இங்கு வாகை சூடியிருக்கிறது. அதிகபட்சமாக கட்சியின் dindigul srinivasan நான்கு முறை வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகி இருக்கிறார். தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் திமுகவை சேர்ந்த வேலுச்சாமி. அதிக கிராமப்புறங்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதிகளுள் திண்டுக்கல்லும் ஒன்று. பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், dindigul ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இதில் உள்ளடங்குகின்றன. இங்கு விவசாயம் முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. பழனிமலை முருகன் கோவிலும் சிறுமலை மலைவாழையும் dindigul தொகுதியின் முக்கிய அடையாளங்கள். இன்னும் பல பின்தங்கிய கிராமங்களை கொண்டிருக்கும் இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று பதினொன்று ஆகும். இதில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர் எண்ணிக்கை அதிகமாகும். தொகுதியில் போட்டியிட திமுக கூட்டணியிலும் அதிமுகவிலும் முக்கிய பிரபலங்களிடையே கடும் போட்டி நிலவுகிறது. அதிமுக வெவ்வேறு பிரிவுகளாக சிதறி கிடப்பதால் இத்தொகுதியில் அதன் இயல்பான பலம் குறைந்திருப்பதாகவே தெரிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.